Welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, செம்மையான ஒரு மல்லித்தூள் தான் அரைக்க போகிறோம். அது நான் கிடையாது, என்னோட அத்தை அரைப்பாங்க அவங்க ஸ்டைலில். ஸோ செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், மனம் அவ்வளோ மனமாக இருக்கும். அத்தை செய்கிறது வந்துட்டு அவ்வளோ சூப்பராக செய்வாங்க. இது வந்துட்டு எல்லா குழம்புக்குமே நம்ம போடலாம், போட்டால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வாங்க அது எப்படி செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன், மல்லித்தூள் உங்களுக்கு அரைச்சி காட்ட போகிறேன். எப்படின்னு பாருங்கள். இப்படி அரைச்சி பாருங்கம்மா, ரொம்ப நல்லாயிருக்கும். அம்மா செய்கிற மாதிரி செஞ்சு பாருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இப்படி தான் செஞ்சு வச்சுக்குவோம், ரொம்ப மணமாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்க, நான் என்ன போடுறேன்னு பாருங்கள். வெறும் ரெண்டே ரெண்டு பொருள் மட்டும் தான் போட்டு பண்ணுறோம், நல்லாயிருக்கும். அதே மாதிரி நீங்கள் ஆதரவு கொடுங்க, ஒத்துழைங்க, எனக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்கம்மா. நல்லா இது பெல் பட்டன் அமுத்தி விடுங்கம்மா. 50 5 லட்சம் மாற்றி தரது உங்கள் கையில் தான் இருக்குமா. பாருங்கள், நல்லாயிருக்கும் பாருங்கள், சமையலெல்லாம் பாருங்கள். ரொம்ப நன்றிங்கம்மா. செய்யலாமா, நல்லா மணமாக இருக்கும். நம்ம கடையில் வாங்கிட்டு வந்து போடுறது எனக்கு பிடிக்கிறது இல்லை கொஞ்சம் கூட. நம்ம கடையில் வாங்கிட்டு இன்னும் சக்க சக்கையாக சக்க சக்கையாக இருக்குது. வீட்டில் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே பாருங்க, கருவேப்பிலை நான் இந்த அளவுக்கு போடுவேன். கருவேப்பிலை இந்த அளவுக்கு போட்டு வறுத்துக்குவேன். 10 ரூபாய்க்கு கருவேப்பிலை வாங்கிட்டு வந்துங்க. முந்தின நாள் காய வச்சு நல்லா லைட்டாக நல்லா தண்ணியெலாம் போக நல்லா காய வச்சு அப்படி ரொம்ப லைட்டாக அந்த மாதிரி இருக்கணும். பச்சை லைட்டாக அப்படி இருக்கணும். இருக்கிறப்ப லைட்டாக வறுத்து எடுத்துட்டு மல்லி, நாட்டு மல்லி வாங்கியிருக்கேன் நான். ரொம்ப பொடி மல்லி, நாட்டு மல்லி 1 கிலோ வாங்கியிருக்கு. 1 கிலோவுக்கு அத்தனை கருவேப்பிலை போடுவேன் நான். வெறும் பொடியாக இருக்கும் மல்லி. நாட்டு மல்லி தான் மணமாக இருக்கும் உங்களுக்கு. பொடி பண்ணால் அவ்வளோ மணம், குழம்பு அவ்வளோ நல்லாயிருக்கும். பொடியாக இருக்கிறது நாட்டு மல்லிங்க, பெருசாக இருக்கிறது வந்து ஹைப்ரிட் மல்லி. அது வந்து உங்களுக்கு மணம் அவ்வளோ கொடுக்காது. இது நல்லா மணமாக இருக்கும், நல்லாயிருக்கும். கொஞ்சம் குழம்பு போட்டாலும் நல்லாயிருக்கும். பாருங்க, பற்ற வைக்கிறேன் பாருங்க. சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு அப்படியே லைட்டாக அப்படியே வறுக்கணும். இப்படியே வறுத்தே இருந்தோம்னா அப்படியே லைட்டாக அப்படியே கொஞ்சம் அப்படியே மறுத்து, ரொம்ப கருகக்கூடாதுங்க, கருகுனா நல்லா இருக்காது. அப்படியே லைட்டாக மொறு மொறுப்பு வரும். எண்ணெயெலாம் ஊற்றக்கூடாது. அப்படியே லைட்டாக அப்படி இந்த சூட்லேயே அப்படியே வறுத்து எடுத்துட்டு அதை அப்படியே நம்ம மேலே போட்டோம்னா மல்லி மேலே அப்படியே மொறு மொறு மொறுன்னு இருக்கும். காலைல அரைச்சிட்டு வந்தோம்னா அருமையாக இருக்கும். சூடாறுனதுக்கப்புறம் அப்படியே மணம் வரும், லைட்டாக மணம் வரும். கருகாமல் இருக்கணும். கருகுச்சுன்னா டேஸ்ட் போயிடும். மல்லி அதே மாதிரி தான் கருகக்கூடாது.
நான் இப்படி தான் அரைச்சி வச்சுக்கோங்க மிளகா மல்லி எல்லாம். சாம்பார் பொடி மல்லி தூள் எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க கடையில். சுத்தமாக எங்களுக்கு பிடிக்கல. அது வீட்லேயே செஞ்சு செஞ்சு பழக்கம் பண்ணிட்டோம். அதனால் இப்போ பாருங்க, வாங்கிட்டு வந்து மல்லி வாங்கிட்டு வந்தான் பையன். சரி, அதான் அரைச்சி கொடுத்துடலாம் அப்படின்ட்டு வறுத்துட்ருக்குறேன். மசாலா வெளியே வாங்கிறத விட வீட்டில் வாங்கி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டில் செஞ்சிட்டோம்னா நமக்கு வந்து நிறைய பொருளும் நிறைய கிடைக்கும். ஆண்டு வரும். நல்லா போட்டாலும் 2 ஸ்பூன் போட்டாலும் நல்லா நிறைப்பாக இருக்கும். இப்போ நம்ம கடையில் வாங்குறது வந்து அவ்வளோ டேஸ்ட்டும் வரதில்ல, ருசியும் வரதில்ல. குழம்பு வச்சா மண் மாதிரி இருக்குது, கசப்பு கசிலும் கசப்படிக்குது. அதனால் எனக்கு பிடிக்கிறதில்ல. அவ்வளோதாங்க, போதுங்க. இந்த அளவுக்கு வறுத்தா போதும். சும்மா லைட்டாக கொஞ்சம் பச்சையாக இருக்கிற மாதிரி தான் தெரியுங்க. லைட்டாக மணம் வருது பாருங்க. மணம் வரும்போது லைட்டாக எடுத்துக்கணும். இது கொஞ்ச நேரம் மறுபடியும் மல்லி மேலே போட்டோம்னா அப்படியே சரியாக போகும். ஒன்றில் மாற்றி வச்சுக்கலாம். போடுறோம் மல்லி, நாட்டு மல்லி வாங்கிட்டு வந்து நல்லா இருக்கு. பொடி மல்லிங்க, 1 கிலோ மல்லி. இது வருங்க எங்களுக்கு குழம்பு. இதை அரைச்சி கரெக்டாக வச்சிட்டோம்னா இது ஒரு 3-4 மாதத்துக்கு மேலேயே வருங்க. 4-5 மாதத்துக்கு மேலேயே வருங்க எங்களுக்கு. லைட்டாக இது அப்படி தான் பொன்னிறமாக அப்படியே வறுக்கணும், கருகக்கூடாது. கருகுனா நல்லா இருக்காது. இது அப்படி தான் நாட்டு மல்லி வந்து வறுக்கும்போது உங்களுக்கு அப்படியே ஒரு மணம், ஒரு லைட்டாக ஒரு மணம் வரும்போது போதும், நிறுத்திடணும். இல்லைன்னா கருகி போயிருங்க. கருகுச்சுன்னா அந்த மணமும் இருக்காது, குழம்பு நல்லா இருக்காது. அப்படியே இது வறுக்க வறுக்க அப்படியே ஒரு மணம் கொடுக்கும் பாருங்க, மல்லி மணம். அந்த மணம் வரும்போது ஆஃப் பண்ணிடணும். அது மட்டும் ஹையில் வைங்க கொஞ்சம், அப்புறம் அப்படியே கம்மி பண்ணிக்கோங்க. நான் சாம்பார் தூள், கறி மசாலா தூள் இதெல்லாம் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா உங்களுக்கு செய்யும்போது காட்டுறேன். இட்லி பொடி இதெல்லாம் செய்யும்போது ஒவ்வொன்றா உங்களுக்கு நான் காட்டுறேன். ஒன்று ஒன்றா காட்டினா தான் உங்களுக்குமே பிடிக்கும். மறக்காமல் நம்ம சேனலை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். மணியம்மா சமையல்னு பாருங்கள். அம்மா உங்களுக்கு நல்லா சொல்லித்தரேன். பொடி வந்து வீட்டில் அப்படி பண்ணி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம சுண்டல் குழம்பு, கறி குழம்பு, மீன் குழம்பு எல்லாத்துக்கும் தனியாக அப்படி அரைச்சி வச்சுப்போம். நான் மிளகாத்தூள் போட்டு போடுறது போட்டுக்கலாம். சாம்பார் பொடி தான் அரைக்கணும், அரைச்சி உங்களுக்கு காட்டுறேன். அப்புறம் கறி மசாலா தூளும் பண்ணுவேன் நான். பிரியாணிக்குமே பிரியாணி பட்டை, கிராம்பு, சோம்பு எல்லாம் போட்டு அதுவும் பண்ணி வைப்பேன். அதுவும் உங்களுக்கு காட்டுறேன். பிரியாணிக்கு ஒரு 2 ஸ்பூன் போட்டிங்கன்னா போதும். ஏலக்காய் எல்லாம் போட்டு பண்ணுவேன், அதுவும் உங்களுக்கு காட்டுறேன். இது வாங்கிட்டு வந்து நாங்கள் வெயில் நல்லா காய போட்டு எடுத்து கட்டி வச்சுருந்தோம். வெயில் நல்லா அடிக்கும்போது கட்டி வச்சுருந்தோம். வெயில் அடிக்கும்போது இந்த மாதிரி பொடியெல்லாம் செஞ்சுக்கணும். அப்புறம் மழை டைம்லலாம் பண்ணால் அது உங்களுக்கு நல்லா இருக்காது, அரையாது. காய நல்லா மல்லி மிளகா எல்லாமே காய வச்சுக்கணும்.
கருவேப்பிலை போட்டிங்கன்னா நல்ல டேஸ்ட் கிடைக்கும், நல்ல ஒரு மனம், முடி நல்லா வளரும். அப்புறம் நம்மளுக்கு எது எது கருவேப்பிலை போடணுமோ அதில் கருவேப்பிலை சேர்த்திக்கணும். அப்புறம் அதில் போட்டோம்னா நம்ம குழம்புக்கு கருவேப்பிலையை அரைக்கிறதுக்கெல்லாம் போட வேண்டியதே இல்லை, நல்லா மணமாக இருக்கும். அப்புறம் குழம்பு டேஸ்ட்டுக்கு ரத்தம் ஊறும். கருவேப்பிலை எவ்வளவோ நன்மை கொடுக்கும். பாருங்கள், லைட்டாக மணம் வருது. மணம் வரும்போது ஆஃப் பண்ணிடணும். இவ்வளோதான் வேலைங்க இதில். ஒரு நாள் கருவேப்பிலை சாப்பாடு செஞ்சு காட்டுறேன் உங்களுக்கு, ஒவ்வொன்றா பண்ணி காட்டுறேன் பாருங்கள். மல்லி சாப்பாடு பண்ணி காட்டுறேன், சீரக சாப்பாடு பண்ணி காட்டுறேன். எங்கேங்க எங்களுக்கு டைம் இல்லாமல் போச்சு. மருமகளுக்கு ஒரு ஆப்ரேஷன் பண்ணங்காட்டி ரொம்ப வேலையாயிடுச்சு. அப்புறம் எனக்கும் உடம்பு கொஞ்சம் முடியாமல் போச்சு. அதனால தான் ஒன்றும் பண்ண முடியல. வேலைக்கும் போயிட்டு வருவோங்க, வந்துட்டு தான் செய்யணும். கொஞ்சம் ஆதரவு கொடுங்க மக்களே. மணம் வருதுங்கம்மா, ஆஃப் பண்ணிக்கலாம். மணம் வந்து அப்படியே வருங்க, அப்படி இருக்கும் மணம். இந்த மணம் வரும்போது நம்ம ஆஃப் பண்ணிடணும், இல்லைன்னா கருப்பாயிரும். கலரி விட்டே இருக்கணும், கை விடாமல் கலரணுங்க. பக்குவமாக இருந்தால் தான் உங்களுக்கு மல்லித்தூள் நல்லா வரும், இல்லைன்னா மல்லித்தூள் நல்லா வராது. கலராக முட்டை கருகிரும், அப்புறம் வந்து உங்களுக்கு வெள்ளை வீணாக போயிடும். மணம் நல்லா வந்துருச்சு, அப்படியே மணம் தூக்குது. அதே மாதிரி இன்னொன்று வாங்கிட்டு வந்தீங்கன்னா நல்லா பிரித்து கொட்டி ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு சொல்லி எல்லாம் செக் பண்ணிவிட்டு அப்புறம் அரை கொடுங்க, போதுங்க. இப்படி விட்டுட்டிங்கன்னா நான் மல்லித்தூள் அரைச்சி உங்களுக்கு காட்டுறேன். இப்படி பண்ணிவிட்டு இந்த கருவேப்பிலை வறுத்து வச்சுருக்கிறோம்ல பாருங்க, அதை வந்து இப்படி மேலே போட்டிங்கன்னா நல்லா மொறு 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 மொறுன்னு ஆயிரும். இப்படி போட்டு விட்டுருங்க. சூட்லேயே போட்டு விட்டிங்கன்னா அப்படியே மொறு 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 மொறுன்னு ஆயிரும். கருவேப்பிலை ஈரப்பதம் இருந்தால் கூட போயிடும். அந்த சூட்டில் இது போடும்போது அது நல்லா மொறுவாடாயிரும். போதுங்க. இப்படி போட்டுட்டிங்கன்னா நல்லா இருக்கும், மணமாக இருக்கும். நான் உங்களுக்கு மல்லித்தூள் அரைச்சிட்டு வந்து காட்டுறேன், அப்புறம் பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அத்தை வந்துட்டு நல்லா மணம் வர்ற அளவுக்கு நல்லா வறுத்து ஒரு பேப்பரில் கீழே போட்டு ஆற வச்சிடுறோம். ஸோ நல்லா ஆறணும். ஆறுனா தான் உங்களுக்கு மல்லித்தூள் நல்லா வரும், இல்லைன்னா வேர்த்து போயிடும்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ வந்துட்டு மணி பார்த்தீங்கன்னா இப்போ நைட்டு 11 ஆச்சு. இப்போ அதனால நம்ம இப்போ வந்துட்டு இதை அரைக்க கொடுக்க முடியாது. நாளைக்கு காலையில் இதுக்கு நம்ம அரைக்க கொடுத்துடலாம். ஓகே Friends, இங்கே பாருங்க, இப்போ அத்தை நேற்று மல்லி வறுத்து கொடுத்து விட்டுருந்தாங்க இல்லைங்களா?
Next day.
ஸோ நம்ம வந்துட்டு நைட்டு ஆறட்டும்னு சொல்லிட்டு விட்டுருந்தோம். இன்னைக்கு காலையில் போய் எங்கள் மாமா வந்து அரைச்சிட்டு வந்தார். பாருங்க, ஸ்மெல்லு செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி இந்த பொடி இல்லாமல் நாங்கள் வந்துட்டு கடையில் வாங்கி வெள்ளை வெள்ளையன்னு இருக்கும் கடையில் பொடி வந்துட்டு, இது இந்த பொடி வீட்டில் அரைச்ச பொடி மாதிரி எங்களுக்கு வரவே வராது.
டக்குன்னு எடுத்து போட்டு மணம் போயிடும்.
இது வந்துட்டு இப்போ நாங்கள் இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுப்போம். இது எங்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5-6 மாதத்துக்கு வரும். நாங்கள் அதிகமாக அரைச்சி வச்ச குழம்பு வந்துட்டு நாங்கள் அதிகமாக வைக்க மாட்டோம். ஸோ அதனால் வந்துட்டு எங்களுக்கு இது ஒரு 5-6 மாதத்துக்கு கிட்ட கிட்ட வரும். மெயினாக இது வந்துட்டு மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு இதுக்கெல்லாம் போடும்போது நமக்கு வந்துட்டு செம்மையாக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள்.
போதும்.
இதே மாதிரி இப்போ மல்லித்தூள் போட்டிருக்கோம். அடுத்து வந்துட்டு நம்ம வந்துட்டு மிளகாத்தூள், அப்புறம் இட்லி பொடி, சாம்பார் தூள், இந்த மாதிரி ரசப்பொடி இதெல்லாம் நாங்கள் அரைக்கும் போது உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பெல் பட்டன் ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். பாய்.
தம்பி ஆயிட்டான்.